அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்று ஒரு முக்கியமான நாள். என்னன்னு சொன்னால், செஞ்சிக்கோட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த செஞ்சிக்கோட்டை தொடர்பாக நாம் இந்திய விடுதலைக்கு பிறகு, அதுக்கு முன்னாலே இன்னும் சொல்லப்போனால் 100 ஆண்டுகளுக்கு மேலாக கண்ணிருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய், உயிரிழந்தும் பிணங்களாய் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நாட்கள் தற்போது மாறப்போகிறது. அதற்குரிய முக்கியத்துவம் வாய்ந்த நாள். ஆம், இந்த செஞ்சிக்கோட்டை என்ற காடவ மன்னர்களால் கட்டி ஆளப்பட்ட வன்னியகுல சத்திரியர்களாகிய காடவர் அல்லது பல்லவர் என்று அழைக்கப்படக்கூடிய நமது முன்னோர்களால் கட்டப்பட்ட அந்த கோட்டையை மத்திய தொல்லியல் துறை கோட்டையினுடைய வரலாற்றிலேயே பிழையான தகவல்களோடு, கற்பனை வரலாற்று செய்திகளோடு தகவல் பலகை வைத்திருக்கிறது அல்லவா, அதை மாற்றுவதற்கான ஆணித்தரமான முதல் முயற்சி இன்று தொடங்கியிருக்கிறது. எனவே தான் இதை முக்கியமான நாள் என்று கூறுகிறேன். மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் செஞ்சிக்கோட்டை தொடர்பாக நம் மீது ஏவப்பட்டுள்ள வரலாற்று வன்முறையை வேரோடு களையும் வகையில் மத்திய தொல்லியல் துறைக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அன்பு உறவுகளே, மத்திய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவிற்கு மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கார். அது மட்டுமல்ல, அந்த கடிதத்துடைய நகல்களை த சூப்பரண்டிங் ஆர்கியாலஜிஸ்ட்டு சென்னை கோட்டையில் உள்ள அவருக்கு அனுப்பியிருக்காரு. அதே மாதிரி the director of monuments டெல்லியில் இருக்க அந்த அலுவலகத்தை அனுப்பியிருக்காரு. The director of epigraphy, இது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தொல்லியல் தலைமையகம், அங்கே அனுப்பியிருக்காரு. அதே போல் இதனுடைய நகல்களை தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறைக்கு மக்கள் காவலர் மருத்துவரையை அனுப்பியிருக்காரு. இந்த மனு ஆங்கிலத்தில் இருக்குது. அதனுடைய தமிழாக்கத்தை நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, செஞ்சிக்கோட்டையை காடவ மன்னனின் கோட்டை என்று பெயரிடுவது தொடர்பாக ஆங்கிலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் அனுப்பியதன் தமிழாக்கத்தை படிக்கிறேன். ஐயா, தமிழகத்தில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள செஞ்சிக்கோட்டை தொடர்பான உண்மைகளை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். செஞ்சிக்கோட்டை என்பது காடவர்களின் கோட்டையாகும். இந்த கோட்டையை பற்றி கிடைக்கும் காலத்தால் முற்பட்ட சான்று என்பது கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் அவர்கள் சோழ சக்கரவர்த்தி விக்கிரம சோழன் கிபி 1118 முதல் 1135 வரை அவர்களை பற்றி இயற்றிய விக்கிரம சோழன் உலாவாகும். இந்த விக்கிரம சோழன் உலா விக்கிரம சோழனின் குறுநில மன்னர்கள், தளபதிகள் ஆகியோர்களை பற்றியும் குறிப்பிடுகிறது. தமிழ் இலக்கிய நூலான விக்கிரம சோழன் உலா பாடல் 79 காளிங்கர்கோன் நரலோக வீரன் என்ற மாவீரனை பற்றி குறிப்பிடுகிறது. இவர் முதலாம் குலோத்துங்க சோழன் கிபி 1070 முதல் 1120 வரை மற்றும் விக்கிரம சோழன் கிபி 1118 முதல் 1135 வரை இந்த காலத்தில் தளபதியாக இருந்தார். விக்கிரம சோழன் உலா பாடல் என்பது செஞ்சியின் அரசனான காடவன் பற்றி குறிப்பிடுகிறது. இவர் வலிமையான கோட்டையையும் போர்ப்படை யானைகளையும் கொண்டிருந்தார். இந்த விக்கிரம சோழன் உலாவே செஞ்சிக்கோட்டையின் அரசனான காடவன் பல்லவன் பற்றி குறிப்பிடும் அடிப்படை வரலாற்று சான்றாகும். வரலாற்று அறிஞர் திரு கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரி அவர்களும் இந்த செஞ்சிக்கோட்டையின் அரசனான காடவன் பற்றி சோழர் வரலாற்று புத்தகத்தில் பக்கம் 347 மதயானை போர்ப்படை செலுத்தும் காடவன் என்பவன் வலிமையான போர்க்கள கோட்டையை உடைய செஞ்சியின் அரசன் என்று குறிப்பிட்டுள்ளார். அறிஞர் திரு கனகசபை பிள்ளை அவர்கள் விக்கிரம சோழன் உலா பற்றி இந்தியன் ஆன்டிக்வரி 1883ஆம் ஆண்டு வெளியான நூலிலே இதை பற்றி கட்டுரை எழுதியுள்ளார். செஞ்சி மலைக்கோட்டையின் அரசன் காடவன். தமிழ் பதமான காடவன் என்ற காடுவெட்டி என்பது பல்லவன் என்று சமஸ்கிருதத்தில் வழங்கப்பட்டது. இவன் பல்லவ அரச மரபினன் ஆவான். இவனது கோட்டை இருக்கும் இடமான செஞ்சி என்பது ஆங்கிலத்தில் ஜிஞ்சி என்று கூறப்பட்டது. இது புதியதாக தோற்றுவிக்கப்பட்ட தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ளது. எனவே செஞ்சிக்கோட்டையின் அரசனான காடவன் என்பவர் விக்கிரம சோழன் காலத்தில் கிபி 1118 முதல் 1135 வரை இருந்தார் என்பதற்கு சந்தேகத்திற்கிடமின்றி மிக தெளிவாக நிறுவப்படுகிறது. இத்தகைய அடிப்படை சான்றை தவிர்த்துவிட்டு திரு நாராயணகோன் என்பவர் கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தார சரித்திரம் என்ற புத்தகத்தில் எழுதிய செஞ்சியின் வரலாறு என்ற கற்பனை கதையை உயர்த்தி பிடிப்பது ஏன் என்று விளங்கவில்லை. திரு நாராயணகோன் எழுதிய செஞ்சியின் வரலாறு என்ற கற்பனை கதையின் அடிப்படையில் ஆனந்தக்கோன் கிபி 1200 முதல் 1240 வரை ஆனந்தக்கோன் என்பவர் செஞ்சிக்கோட்டையை செஞ்சி மலையிலிருந்த முனிவர் ஒருவர் கொடுத்த புதையலை கொண்டு கட்டினார் என்பதாகும். கிபி 13ஆம் நூற்றாண்டில் முனிவர் கொடுத்த புதையலை கொண்டு ஆனந்தக்கோன் செஞ்சிக்கோட்டையை மட்டும் கட்டவில்லை, கீழ்கண்ட மலைக்கோட்டைகளையும் கட்டினார். படைவீடு ராஜகம்பீர மலைக்கோட்டை மற்றும் கோயில்கள் இவைகள் சம்புவராய மன்னர்களின் படைப்பாகும். செஞ்சி அருகில் உள்ள கங்கபுரம் மலைக்கோட்டை, கங்கவரம் மலைக்கோட்டை காடவ மன்னர்களின் கோட்டை, பெருமுக்கல் மலைக்கோட்டை திண்டிவனம் இவையெல்லாம் அடிப்படை வரலாறுகள் ஆகாது, கற்பனை கதையாகும். கிபி 13ஆம் நூற்றாண்டில் ஆனந்தக்கோன் மற்றும் அவரின் வாரிசுகள் இருந்திருக்கவில்லை. மேலும் திரு நாராயணக்கோன் தன்னை செஞ்சிக்கோட்டையை கட்டியதாக கற்பனையாக சொல்லப்படுகிற ஆனந்தக்கோனின் வழிமரபினர் என்று சொல்லிக்கொண்டார். கிபி 19ஆம் நூற்றாண்டில் செஞ்சியின் வரலாறு எழுதிய திரு நாராயணக்கோன் அவர்களுக்கு செஞ்சியின் அரசனான காடவனின் வரலாறு பற்றி தெரிந்திருக்கவில்லை என்பது பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை என்பது தொல்லியல் துறையில் பணியாற்றும் கற்றறிந்த அறிஞர் பெருமக்கள் உண்மை எதுவென்று ஆய்வு செய்யாமல் செஞ்சிக்கோட்டையை ஆனந்தக்கோன் மற்றும் அவரது மரபினர்கள் அமைத்தனர் என்றும் இவர்கள் செஞ்சியை 130 ஆண்டுகள் அரசாட்சி செய்தனர் என்றும் கூறி செஞ்சிக்கோட்டையில் பெயர் பலகை வைத்துள்ளனர். இத்தகைய செயல் முற்றிலும் அபத்தமான மற்றும் அர்த்தமற்ற செயலாகும். இவை உடனடியாக சரி செய்யப்பட்டு செஞ்சிக்கோட்டையில் பெயர் பலகை வைக்க வேண்டும். வன்னியகுல சத்திரிய சமூகத்தைச் சேர்ந்த காடவ மன்னர்களின் செஞ்சிக்கோட்டை என்று பெயர் பலகை வைக்க வேண்டும். அறிஞர் பெருமக்கள் பலர் காடவ மன்னர்களை வன்னியகுல சத்திரிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், பள்ளி வம்சத்தவர் என்று குறிப்பிட்டுள்ளனர். Journal of Indian History, Somasundara Dikshitar. The Role of Feudatories in Later Chola History, M S. Govindasamy. Kalachuvadu, The Tamil Journal, November 2004, பக்கம் 23, பேராசிரியர் சுப்புராயலு. காடவர் வரலாறு, தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை முன்னாள் இயக்குனர் திரு நடன காசிநாதன். Ancient to Medieval South Indian Society in Transition, Noboru Karishima. Sambuvarayar வரலாறு, டாக்டர் தங்கவேலு மற்றும் இல தியாகராஜன். காடவ கோப்பெருஞ்சிங்க பல்லவன் சோழ மன்னன் மூன்றாம் ராஜராஜ சோழனை கிபி 1230ஆம் ஆண்டில் செஞ்சி அருகே உள்ள வயலூரில் கைது செய்து செஞ்சி அன்னமங்கலம் மலைக்குகையில் சில நாட்கள் வைத்திருந்து பிறகு சேந்தமங்கலத்திற்கு மாற்றினார். இந்த காலகட்டத்தில் செஞ்சிக்கோட்டையை கட்டியவர், அரசாட்சி செய்தவர் என்று சொல்லப்படுகிற ஆனந்த கோனின் நடவடிக்கை பற்றி ஏதும் தெரியவில்லை. ஏனென்றால் இத்தகைய ஒருவர் வரலாற்றிலேயே இல்லை. கற்பனை அடிப்படையில் அமைந்த ஆனந்த கோனின் கதையை ஏற்றுக்கொண்டாலும் செஞ்சியின் அரசனான காடவனின் வலிமையான கோட்டை விக்கிரம சோழனின் கிபி 1118 முதல் 1135 காலத்திலேயே இருந்திருக்கிறது என்பதாகும். அதாவது 80 வருடத்திற்கு முன்பே இருந்திருக்கிறது. விக்கிரம சோழன் விழாவில் குறிப்பிடப்படும் செஞ்சியின் அரசனான காடவன் என்பவர் வளர்ந்தனார் காடவராயரின் மகன் ஆட்கொல்லி காடவர்கோன் என்று தெரிய வருகிறது. இதை பற்றி அறிய விருத்தாசலம் மற்றும் திருவெண்ணைநல்லூர் கல்வெட்டுகளை காண்க. எனவே மேற்குறிப்பிட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு செஞ்சிக்கோட்டையில் பெயர் பலகை வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது வன்னியகுல சத்திரிய சமூகத்தைச் சேர்ந்த காடவ மன்னனின் செஞ்சிக்கோட்டை என்று பெயர் பலகை வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதை விரைந்து செயல்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்யவில்லை என்றால் சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர எனக்கு வேறு வழியில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தங்கள் அன்புடன் மருத்துவர் ச. ராமதாசு. இவ்வாறு நம்முடைய மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் மத்திய தொல்லியல் துறை மற்றும் தமிழக தொல்லியல் துறை உள்ளிட்ட அனைத்து தலைமையகங்களுக்கும் தன்னுடைய கையொப்பமிட்டு நேரடியாக கடிதம் அனுப்பியுள்ளார். அன்பு உறவுகளே, செஞ்சிக்கோட்டை என்பது நம்முடைய மான பிரச்சனை. என்ன மான பிரச்சனை என்றால், நம் முன்னோர்கள் கட்டிய கோட்டையை நாம் இப்படி ஒரு நவீன நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலேயே நாம் எப்படி ஏமாற்றப்படுகிறோம், வரலாற்று ரீதியாக சுரண்டப்படுகிறோம், நம்முடைய அடையாளம் எப்படி அழிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அதை மாற்றுவதற்கு மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார். மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.